கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழு செளரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன்அடிமை அரசு கிளை நூலக வாசகர் வட்டம் மற்றும் கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை இணைந்து கொண்டாடிய நூலகர் தினவிழா- இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெகு சிறப்பாக கோவை செளரிபாளையம் புனித பிலோமினாள் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை கோயம்புத்தூர் மாவட்ட நூலக ஆணைக்குழுவில் கடந்த பல்வேறு ஆண்டு காலமாக தன்னலமின்றி சிறப்பாக பணிபுரிந்து வரும் பேரூர் நூலகர் பொன்னுலட்சுமி, நகர் மண்டப நூலகர் நாகராஜன், நஞ்சுண்டாபுரம் நூலகர் சசிச்சந்திரன், சோமனூர் நூலகர் கௌசல்யா, சிங்காநல்லூர் நூலகர் ராணி, கருமத்தம்பட்டி நூலகர் மோகன்குமார், உடையாம்பாளையம் நூலகர் பிரபு, பள்ளப்பாளையம் நூலகர் மரிய டெய்சி, சௌரிபாளையம் நூலகர்கள் லட்சுமணசாமி, குமாரசாமி ஆகியோருக்கு பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பாக தலைசிறந்த நூலகர் விருதுகளையும் மற்றும் இலக்கிய துறையில் சாதித்து வரும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தலைவன் பூபாலன் அவர்களுக்கு இலக்கிய செம்மல் விருதுகளையும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலும் சௌரிபாளைய மகாகவி பாரதி அம்மன்அடிமை அரசு கிளை நூலக வாசகர் வட்டத்தின் தலைவருமான எம் கௌரி சங்கர் வழங்கி சிறப்பித்தார். மேலும் இவ்விழாவிற்கு கோவை மாவட்ட அரிமா சங்க ஆளுநர் அம்மன் அடிமை சண்முகசுந்தரம் தலைமை தாங்கி சிறப்பித்தார். கம்பன் கலைக்கூடத்தின் தலைவரும் மருத்துவருமான சுப்பிரமணியம், சௌரிபாளையம் புனித பிலோமினாள் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி செல்வி, அரிமா கோவிந்தராஜ், கவிஞர் சுடர்விழி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். வாசகர் வட்ட பொருளாளர் ராஜ்குமார் அனைவரையும் வரவேற்றார். வாசகர் வட்ட துணைத் தலைவர் காளிமுத்து நன்றி தெரிவித்தார். இவ்விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நூலகத்தில் நிரந்தர உறுப்பினர் அட்டைகளை சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை அரசு கிளை நூலகத்தின் தலைமை நூலகர் லட்சுமணசாமி வழங்கி சிறப்பு செய்தார். பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் இனிப்பு மற்றும் பிஸ்கெட்கள் வழங்கப்பட்டது. நூலகத்தின் தந்தை என போற்றப்படும் டாக்டர் எஸ் ஆர் ரங்கநாதன் ஐயா அவர்களின் பிறந்தநாள் விழா தேசிய நூலகர் தின விழாவாக கொண்டாடப்படுவது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையும் மகாகவி பாரதி அம்மன் அடிமை சௌரிபாளையம் அரசு பொது நூலகம் இணைந்து இந்த நூலகர் தினத்தை கொண்டாடி வருகிறோம். இந்த நூலகர் தினத்தை முன்னிட்டு நமது கோவையில் மாவட்ட ஆணைக்குழுவில் அதன் கீழ் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பத்து கிட்டத்தட்ட பன்னெண்டு நூலகருக்கு நூலகர் தின விருதுகளை வழங்கியும், இங்கே சௌரிபாளையம் புனித பினாமினா பினாமினால் உயர்நிலைப் பள்ளியில் உள்ள மாணாக்கள் அனைவருக்கும் நூலக நிரந்தர உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்வும் வழங்கி சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அனைவருக்கும் கல்வி, அதுவே எங்கள் லட்சியம்.
கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழு கிளை நூலகம் சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன்அடிமை வாசகர் வட்டம் மற்றும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் நூலகர் தினத்தில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நூலகர்களை சிறந்த நூலகர்களாக தேர்ந்தெடுத்து விருது வழங்கியமைக்கு பாரத மாதா நற்பணி அறக்கட்டளைக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சௌரிபாளையம் கிராமத்தில் இயங்கக்கூடிய நூலகத்திற்கு பள்ளி மாணவர்களை நூலகத்திற்கு உறுப்பினராக சேர்க்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு சௌரிபாளையத்தை சுற்றியுள்ள நன்கொடையாளர்கள் அனைவரும் உதவி செய்து நூலகத்தை உறுப்பினரை நூலகத்திற்கு உறுப்பினர்களை சேர்க்க உறுதுணை புரியுமாறு அன்புடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மகாகவி பாரதி அம்மனடிமை கிளை நூலகம் வாசகர் வட்டம் இணைந்து நடத்தும் இந்த சிறப்பான ஒரு பள்ளியில் குழந்தை செல்வங்களுக்கு தினமும் லைப்ரரி வர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் வாசகர் வட்டம் செய்து கொண்டிருக்கிற இந்த அருமையான நிகழ்வு புலோமினாள் உயர்நிலைப் பள்ளியில் நடந்த நடத்துவதற்கு ஏதுவாக தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் ஒத்துழைப்பு கொடுத்ததில் பெரும் மகிழ்ச்சி. இந்த ஊர் நமது சபரிமலை ஊருக்கே வந்து மகாகவி பாரதி அம்மனுடைய கிளை நூலகம் இருப்பது பெருமைக்குரிய விஷயம். மக்களும் குழந்தைகளும் தினமும் நூலகத்துக்கு வந்து அவர்கள் திறனை வளர்த்து கொள்ள விதமாக வாசகர் வட்டமும் நூலகமும் இணைந்து செயல்பட்டு இந்த ஊரை அறிவுள்ள எல்லோரும் அறிவு சார்ந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல உன்னத நோக்கத்தில் இருக்கின்ற நூலகத்திற்கும் வாசகர் வட்டத்திற்கும் சபரிமலை ஊரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் ரா பூபாலன், பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திலிருந்து வந்திருக்கேன். மாணவர்களை, குழந்தைகளை புத்தகத்தை நோக்கியும் வாசிப்பை நோக்கியும் திருப்பும் எந்த செயல்பாடும் அறச்செயல்பாடு தான். இன்றைக்கு அப்படி ஒரு அழகான அறச்செயல்பாடை பாரத மாதா அறக்கட்டளையும் வாசகர் வட்டமும் இணைந்து எல்லா மாணவர்களையும் நூலகத்தில் உறுப்பினராக்கி அவர்களை புத்தகங்களை நோக்கி அழைத்து வந்திருப்பதுங்கிறது மிகப்பெரிய அறச்செயல்பாடாக பார்க்குறேன். இதை முன்னெடுத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
நடுவிலோடும் ருத்ர பிரளயம்தான் எழுத்து. அதனூடே பூக்களையும் கோர்த்து வைத்திருக்கிறது வரிகள். அப்பிரளயத்தை வேண்டுவோருக்கிணங்கிய சட்டத்திற்குள் ஒழுங்குமுறைகளோடு அடுக்கி வைத்திருக்கிறோம் புத்தகங்களாக. ஆகா, ஒரு கதையை திறந்தால்தான் எத்தனை பூக்களும் புயல்களும் பிரளயங்களும். இவைகள் யாவும் மனிதனை ஒருங்கே வரவேற்று கண்டிருக்கிறீர்களா? காண வேண்டுமா? ஆவல் இருக்கிறதா? பிரபஞ்ச ஆதியை, விதியை, ஞானத்தை தேடுகிறீர்களா? அதற்கு உங்கள் உள்ளகம் பற்றி கூறும் நூலகம் வந்து பாருங்கள். அவை ஒன்றுடன் ஒன்று கூடி வரிசையாய் உங்களை வரவேற்கின்றன. அவைகளோடு கொஞ்சம் பேசுங்கள். நூலகராய் மகிழ்கிறேன். வாசிப்போர் அனைவருக்கும் இந்நாளின் நல்வாழ்த்துக்கள்.